annauniversity மேட்டரில் இவங்க எங்கே தெரியுமா எலிப்பாண்டிட்ட சிக்கன எலி மாதிரி ஆனாங்க. அக்யூஸ்டை தப்பாக விட்டுருந்தா கூட இவங்க இவ்வளவு தூரம் குத்தி இருக்க மாட்டாங்க சார். இவங்க என்ன வந்துட்டாங்க, அந்த எஃப்ஐஆரை லீக் பண்ணி இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா அப்படின்னு நினச்சி அந்த எஃப்ஐஆரை லீக் பண்ணிட்டாங்க. இல்லை, இவங்க எதையோ நினச்சி லீக் பண்ண அது வேற எங்கேயோ உருமாறி வந்து கடைசியில் இவங்களுக்கு எதிர்த்தாப்புல வாயை பொழந்துக்கிட்டு வந்து நிற்கிது. அது யதார்த்தமாக இருக்கலாம், இல்லை பிளான் போட்டு கூட ஆகிருக்கலாம், இல்லை சொன்ன மாதிரி டெக்னாலஜிக்கல் எரராக கூட இருக்கலாம். ஆனால் எவனும் இப்போ நம்ப மாட்டேன்றாங்க. அது கோர்ட்டே நம்ப மாட்டேன்ருச்சு. நீ தான் உன் பொறுப்பு தான், உன்னால தான் இது லீக் ஆச்சு, இதுக்கு நீ தான் பொறுப்பு ஏற்றுக்கணும்னு போலீஸை வந்து பொழந்து கட்டிருச்சு. இப்போது அதில் உள்ள முக்கியமான விஷயம், அந்த எஃப்ஐஆரில் இருக்க முக்கியமான விஷயம், இப்போ பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்க விஷயம், யார் அந்த சாரு, யார் அந்த சாரு அப்படின்றது. அந்த சாரு வந்து யாராக வேணாலும் இருக்கலாம். இந்த தெறி படத்தில் விஜய் சொல்லுவாப்புல, இல்லை இவராக இருக்கலாம், அவராக இருக்கலாம். அந்த மாதிரி ஒருவேளை திமுக பிரமுகராக இருக்கலாம், இல்லை அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ளே இருக்க ஒரு பிரமுகராக இருக்கலாம். இது ரெண்டுமே இல்லைன்னா ஒருவேளை காவல்துறையை சேர்ந்த அதிகாரியாக கூட இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து எல்லாரோடையும் லிங்க்கில் நெட்வொர்க்கில் இருக்கிறவன்ப்பா, அவனுக்கு இல்லாத பழக்க வழக்கமாக அவனுக்கு தெரியாத ஆளாக இருக்குமா. இப்படி போக்கும் வருத்தமாக இருக்கிறவன் கண்டிப்பாக அதிகாரிகளை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக சில சமயங்கள் அதிகாரிகளையும் மட்டும் சொல்ல முடியாது, அரசியல்வாதிகளையும் சந்தோஷப்படுத்தலாம். அங்கே இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்தில் அங்கே உள்ளே இருக்கிற ஆளுகளையும் சந்தோஷப்படுத்தலாம். அவனுக்கு எந்தெந்த இடத்துலலாம் வந்து பிளாக்காக இருக்கோ அந்த பிளாக்கை எடுத்து விடுறதுக்காக இவங்களெல்லாம் பிளாக்மெயில் பண்ணியிருக்கலாம், இருக்கலாம் இல்லையா, யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போது அந்த ஒரு விஷயந்தான் உள்ளுக்குள்ளே. இப்போ அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்குன்றதை விட அத்தனை பேருக்கு எங்கே ஆர்வம் அப்படின்னா, அந்த சாரு யார், யாரா அந்த சாரு, தமிழ்நாடே தேடுது, யாரையா அவர், எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்குது. ஆனால் இத்தனை நாளாக உண்மையிலே இப்போ இந்த இடத்துல தான் வந்து மாட்டிக்கினாங்க. இவ்வளவு நாளாக ஒரு வாரத்துக்கிட்ட ஆச்சு, ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் வெறும் 3 மணி நேரத்தில் ஒரு ஆளை கண்டுபிடிச்சி தெரிஞ்ச அவங்களுக்கு இப்படி ஒரு சாரை கண்டுபிடிக்க கையில் தொக்கா சிக்கியிருக்கேன். சப்ளையர் மாட்டினா அந்த சப்ளையர்டேருந்து அந்த டெலிவரி யாருக்கு அவன் பண்ணுறான் அப்படின்றத தெரியாமலாம் இருக்கும். இவ்வளவு நாளாக கண்டுபிடிக்க முடியாது. இப்போ கேஸு வேற கை மாறிடுச்சு. கை மாறி 3 லேடி ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ். ரொம்ப இதுக்காகவே வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ என்டையர் தமிழ்நாடு எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், அந்த சார் யார்? அந்த சாருக்கு என்ன பேர்? அவர் எங்கே இருக்கார்? அவருக்கு ஏன் அவருக்கு கொண்டு போய் இந்த மாதிரி படைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் அவனுக்கு எப்படி வந்தது? அப்படி அந்த சாரு இவனுக்கு என்ன வந்து வரம் கொடுத்தார்? ஏன் அந்த சாரு மேலே அவனுக்கு இவ்வளவு அக்கறை? இல்லை, இவ்வளவுதான் மொத்தத்தில். யார் அந்த சார்? அவ்வளோதான் இருக்கிற அத்தனை பேரும் கேட்குற ஒரே ஒரு கேள்வி. ஆனால் இதுக்கு பதில், இதுக்கு ஒத்த பதில் கிடச்சிட்டா போதும். நெசமாங்க, annauniversity மேட்ரு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் யாரும் அந்த பக்கமே போக மாட்டாங்க. அந்த ஒரு பதில், அந்த பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு மாயாவி மாதிரி உட்காந்துருக்கிறாப்புல. இந்த பழைய படங்கள் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, பிளாக் கேட் கண்டுபிடிக்கவே முடியாது, கருப்பு பூனை அப்படிமா இல்லை, அந்த மாதிரி அந்த கருப்பு பூனை எங்கே, யார், அந்த பூனையோட பேர், எல்லாரும் ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு விஷயம் இது. வந்து அவன் அடிக்கடி ஒருத்தர் கூட பயங்கரமாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்திருக்கான். அவர் வந்து அவன் கடையில் வந்து கஸ்டமராக இருந்திருக்காரு. கடையில் கஸ்டமராக இருந்தவன் இவர் கதையிலையும் கஸ்டமராக இருப்பாரா அப்படின்றது தான் அத்தனை பேர் எதிர்பார்த்து உட்காந்துருக்காங்க, சிக்கணும். ஆனால் போலீஸ் அடித்து சொல்லிடுச்சு, அந்த மாதிரிலாம் சார்லாம் கிடையாது, அவன் சும்மா மிரட்டுறதுக்காக போட்டிருக்கான். ஆனால் அப்படி மிரட்டுறதுக்காக போட்டிருந்தாலும் அது அப்படியே அவங்க சொல்கிறது உண்மை அப்படின்னு வந்து எதையுமே, ஏன்னா இப்போ அவங்க கொடுக்குறது தான் ரிப்போர்ட்ஸ். அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் எல்லாமே வந்து மூவ் ஆகும். ஏன் கோர்ட்டு போலீஸ் என்ன ரிப்போர்ட் ப்ரொடியூஸ் பண்ணுதோ அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் அந்த கேஸையே கொண்டு போவாங்கன்னு வைங்களேன். எல்லாமே at the end of the day evidence தானே, ஒன்லி எவிடன்ஸ் ஸ்பீக். நீ எவ்வளோ பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதை பற்றி யாருக்கும் எந்த கவலையும் கிடையாது, ஒன்லி எவிடன்ஸ் ஸ்பீக். ஸோ இப்போது ஏற்கனவே இருந்த ஒரு ஆளை நம்பாமல் கோர்ட்டு இன்னொரு 3 பேரை சலிச்சு எடுத்திருக்கு. இங்கே பாருங்கம்மா, உங்களை ஏன் எடுத்துருக்கோன்னா, இதுக்கு முன்னாடி போனவங்க மேலெல்லாம் இந்த கேஸை ஹேண்டில் பண்ணவங்க மேலே எங்களுக்கு சொட்டு அளவு கூட அவங்க மேலே எங்களுக்கு ட்ரஸ்ட் இல்லை. அதனால தான் இந்த கேஸை அவங்கள்ட்டேருந்து வலுக்கட்டாயமாக பிடுங்கி உங்கள் கையில் கொடுத்துருக்கோம். மொத்த தமிழ்நாடுமே இப்போ உங்களை தான் நம்பி இருக்குது, நீங்களும் எங்களை ஏமாத்திராதீங்க அப்படின்ற அளவுக்கு அத்தனை பேரும் அந்த 3 பேரையும் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சின்ற ரேஞ்சுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக அந்த ஒரு சார் ஒரே ஒரு தடவை உங்கள் முகத்தை காட்டிடுங்க சார் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டுவாங்க அப்படின்னு நம்புகிறாங்க.
ஸோ இவ்வளோ தூரத்துக்கும் பிரச்சனையாக இருக்கிறது ஒரே ஒரு காரணம் தான். அவர் யாருன்னு தெரிஞ்சிட்டா அத்தனை பேரும் பேசாமல் போயிடுவாங்க, பேசாமல் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டு கேஸு அது இது. ஆனால் இதில் இன்னொரு குடும்பம் என்னென்னா, இவர் தான் அந்த சாருன்னு யாரையாச்சும் கொண்டாந்து நிப்பாட்டிடுவாங்களோ, அதுவும் நடக்கலாம். ஆனால் இப்போ எல்லாத்தையும் சந்தேகப்பட்டால் எப்படிப்பா? ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு நம்பிக்கை வைக்கணும்ல. அதனால் நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக அந்த சார் ஒரிஜினலாகவே அந்த சார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார்னா அந்த சாரை கூட்டி வந்து, அந்த ஒரிஜினல் சாரையே கூட்டி வந்து நமக்கு முன்னாடி நிற்க வச்சு பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு நம்புங்க. ஓகே.